Pasir, dia biasa mandi dua, mandi dua, orang tu lebih, nak macam tu. Pasir. கத்து கொடுக்கெடில போகும் நீங்க பட்டிவார எடுக்கணும் இவரது ஏ கோணிலே பட்டிவர தெரியல வசல வரக்கிறது இது செல் கே கோணிலே வருதுன்னு வா குட்டியே கோணிலே வரக்க மாட்டுகுல இவர சின்யான்னு சொல்ல வெய்தே கேலே பட்டிவார எடுக்காம விட்டுரு அங்கனே எடுத்துቆத்து நீங்கலாம் ஆரம்பிச்சு சேரலாம் இவர சின்யாது எதுபடி அது பெரிய இவன் சூழ்ந்திருக்கும் அவனும் அது பற்றி எப்படி இருக்கும் என்பது குறித்து எப்படி இருக்கணும் அது எப்படி இருக்கும் என்பது குறித்து அதை பொறுத்தாக்க வேண்டும் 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 என்பது குறித்து அதை புரித்து அதை புரித்து அதை புரித்து அதை புரித்து அதை புரித்து அதை புரித்து

e para a tira -tira -tira.